பிரபஞ்சத்தில் இருந்து வரக்கூடிய அந்த உயிர் சக்தி, பிராணசக்தி, பிராணா என்ற அந்த உயிர் சக்தி தொப்புளுக்கு, நம்ம மனித உடம்பில் தொப்புளுக்கு கீழே நம்ம உடம்புக்குள் நுழைந்து அங்கே இருந்து கணையத்திற்கு சென்று அங்கே அது 5 வாயுக்களாக பிரியும். இந்த 5 வாயுக்கள் மறுபடியும் ரெண்டு ரெண்டாக பிரிந்து 10 வாயுக்களாக பிரிந்து அந்த 10 வாயுக்களும் உடல் நாடிகள் வழியாக அந்த உடல் பூராவும் சூட்சம உடம்பிற்கு எடுத்து செல்லும். இப்படி எடுத்து செல்லும் பொழுது அந்த 10 வாயுக்களில் அபானனும் பிராணனும் ரொம்ப முக்கியமான வாயு. அதாவது இந்த பிராணன் என்ற வாயு மேல் நோக்கி சென்று இருதயத்திற்கு சென்று இருதயத்தில் பணிபுரியும். அபானன் என்ற அந்த சக்தி கீழ் நோக்கி சென்று மூலாதாரத்திலிருந்து மூலாதாரத்தில் தனது பணியை செய்யும். ஆக இந்த அபானனையும் பிராணனையும் ஒன்று சேர்த்து, அதாவது பிராணனை கீழே இறக்கி அபானனுடன் ஒன்று சேர்த்து இது ரெண்டையும் சுழிமுனி நாடி வழியாகிய தொண்டைக்கு உள்நாக்கிற்கு சேர்த்து செல்ல வேண்டும். பிராணன் என்பது அகாரம், அபானன் என்பது உகாரம், தொண்டை குழிக்கு ரெண்டு சொல்கிறது மகாரம். ஆகமா அகாரம் உகாரம் மகாரம் ஓங்காரம் ஆயிடுச்சு. இது ஸ்தூல ஓங்காரம். இது ஒன்று சேர்ந்து மறுபடியும் அதை அந்த இரண்டு நாடிகளையும் சகசிரதலம் எடுத்து செல்ல வேண்டும். சகசிரதலம் எப்படி எடுத்து செல்வது? இந்த நமது உடம்பில் 10 ஓட்டைகள் உள்ளது. உங்களுக்கு தெரியும். 10 ஓட்டைகள், அதாவது 2 காதுகள், 2 கண்கள், 2 மூக்குத்துவாரம், ஒரு வாய், கீழே வந்து மலம் போகக்கூடிய வாயு, ஆண் உறுப்பு பெண் உறுப்பு, அதில் உள்ள ஓட்டைகள், ஆக மொத்தம் 9 ஓட்டைகள். இந்த 9 ஓட்டைகளும் எப்பொழுதும் திறந்திருக்கும். இந்த 9 ஓட்டைகள் வழியாகிய ஆன்ம சக்தி அவ்வளவும் வெளியேறி நம்ம ஆன்ம சக்திகளை இழக்க நேர வைத்து இறுதியில் மரணத்திற்கு எடுத்து செல்லும். ஆக இந்த 10வது வாசலாகிய அந்த 10வது வாசல் எப்பொழுதும் அடைத்து கொண்டிருக்கும். அது எங்கே இருக்குது என்றால், உள்நாக்கும் அண்ணாக்கும் உண்ணாக்கும் சேரும் இடத்தில், அந்த இடத்தில் இருக்குது. அந்த ஓட்டையை வந்து கபம், வளலை, கோழை என்ற அந்த சளி வந்து அடைத்து கொண்டிருக்கும். இது சின்ன பிள்ளையிலேருந்து layer by layer, layer by லேயராக அப்படியே அடுக்கடுக்கு அடுக்கு அடுக்கு அடுக்காக மொத்தமாக அடைத்து கொண்டு இருக்கும். இந்த வளலை ஆகிய அந்த கோழையை நீக்கணும் என்றால் அந்த 10வது வாசல் திறக்கும். ஆக இந்த 10வது வாசல் திறந்தால் இந்த அகார உகார மகாரமாகிய இந்த இரண்டு அபானனும் பிராணனும் என்ற வாயு சகசிரஸ்தலம் சென்று அவர்கள் ஆன்மாவை நெறிப்படுத்தி மேற்கொண்டு அவங்க இரவா நிலைமைக்கு எடுத்து செல்லக்கூடிய வழிகளை அது வகுக்கும். எப்படி இந்த 10வது ஓட்டையை நாம் செயற்கை முறையில் எப்படி திறக்கிறது? அதற்கு கரிசலாங்கண்ணி கையாந்தகரை என்று சொல்வார்கள், கரிசலாங்கண்ணி என்று சொல்வார்கள். இந்த கரிசலாங்கண்ணி வந்து வயல்வெளிகள் நிறைய இருக்கும். இது சில குளங்களில் நிறைய இருக்கும். இந்த வயல்களில் இருக்கக்கூடிய கரிசலாங்கண்ணி வந்து உரத்தை போட்டு அது செழு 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 இருந்திருக்கும். ஆனால் குளத்தில் உள்ள வளரக்கூடிய அந்த கரிசலாங்கண்ணி வந்து இயற்கையாகவே எந்தவித உரமும் இல்லாமல் அது வளரும். ஆக குளத்தில் கிடைக்கக்கூடிய கையாந்தகரை எடுப்பது ரொம்ப நல்லது, கரிசலாங்கண்ணி எடுப்பது ரொம்ப நல்லது. இந்த கரிசலாங்கண்ணியை எடுத்துகிட்டு வந்து நல்லா அலசி இடித்து கொல கொலங்கிறது நல்லா திப்பி இல்லாமல் நல்லா அதை இடிக்க வேண்டும். இடித்து நம்ம கெட்டி பதமாக இடிக்க, ரொம்ப தண்ணி ஊற்றி இடிக்கக்கூடாது, கெட்டி பதமாக இடிக்க வேண்டும். இடித்து உருட்டி இப்போ 100 கிராம் அந்த கலவை இருக்குதுன்னா 100 கிராம் பசு நெய், அது சுத்தமான பசுவாக இருக்கும், அது நாட்டு பசுவாக இருந்தால் ரொம்ப நல்லது. இந்த 100 கிராமுக்கு 100 கிராம் நெய் கலக்க வேண்டும். இது இரண்டுக்கும் கடையில், மருந்து கடையில் போய், நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டீங்கன்னா சீனாக்காரம்னு ஒரு இது இருக்குது. ஒரு 2 கிராம் சீனாக்காரம் எடுத்து நுணுக்கி அந்த இதோட அந்த கலவையோட கலந்து அடுப்பு வாணலை வைத்து அடுப்பில் வைத்து சிறு தீயாக எரித்து கொண்டே வந்தீர்கள் என்றால் அது அதில் உள்ள நீர் சத்து பூரா சுண்டி ஆவியாகி மேலே போயிடும். இந்த நெய் மட்டும் அதிலோட கலந்து இருக்கும். அந்த நிலைக்கு கொண்டு வந்து அந்த கீழே இறக்கி வைத்து ஆறினதுக்கப்புறம் அந்த நெய்யை தனியாக வடித்து ஒரு அகண்ட பாத்திரம், அதாவது சம்படம்னு சொல்லுவோம், சின்ன சம்படம், அந்த குவான்டிட்டி தகுந்தாப்படி ஒரு சின்ன சம்படம் எடுத்து அதில் ஊற்றி வச்சிட வேண்டும். இது ஊற்றி அந்த நெய்யை பிரித்து வைத்தது ஒரு 2-3 நாட்கள் வெயிலில் வைக்க வேண்டும். காரணம் வந்து இருக்கக்கூடிய இந்த நீர் சத்து ஆவியாகி மேலே போயிடும், மேலும் நெய் மட்டும் இருக்கும். இந்த நெய்யை காலையில் 6 மணிக்கு நீங்கள் சப்போஸ் பழக்கம் உள்ளவங்க, டீ குடிக்கிற பழக்கம் உள்ளவங்க இருப்பாங்க, பால் குடிக்கிற பழக்கம் உள்ளவங்க இருப்பாங்க, காஃபி குடிக்கிற பழக்கம் உள்ளவங்க இருப்பாங்க. இது அந்த பழக்கத்தை நீக்குவது நல்லது. இருந்தாலும் அந்த பழக்கம் இருந்தால் அதை முதலில் முடித்து விட்டு அதன் பிறகு கட்டை விரலில் எடுத்து, தர்சினி விரல் என்று சொல்வார்கள், கட்டை விரலில் எடுத்து உள்ளே கொண்டு உள்நாக்கு, அங்கே உள்நாக்கு தொங்கி கொண்டு இருக்கும். அந்த நாக்கை வெளியே தள்ளுற மாதிரி உங்களுக்கு அந்த பயிற்சியின் மூலமாக தான் வரும். நாளடைவில் தன்னால் கையை கொண்டு போனாவே தன்னால் அந்த நாக்கு வந்து வெளியில் தொங்க ஆரம்பிக்கும். அந்த நாக்கை சுற்றி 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 ஒரு 5-6 தடவை சுற்றி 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 விட வேண்டும். இந்த கட்டை விரலில் உள்ள நெய்யை கொண்டு அந்த நாக்கை சுத்த வேண்டும். நாளடைவில் இந்த அனுபவம் வந்ததுக்கப்புறம் இந்த மூக்கு துவாரத்து வழியாக மூச்சு போகிறவங்களுக்கு அங்கே ஒரு பெரிய ஓட்டை ஒன்று இருக்கும். அந்த ஓட்டைக்கு உள்ளே இந்த வெறு விரலையும் கொண்டு போகணும். கொண்டு போய் அங்கே உள்ள அப்படியே சுற்றி அப்படியே சுற்றி இருந்ததுன்னா கையை எடுத்து வெளியே பார்த்தீர்கள் என்றால் அதில் வேறு கபம் அப்படியே சளி அந்த கட்டை விரலில் நிறைய இருக்கும். அப்படியே வாயை திறந்து குனிந்து கொண்டு வாயை திறந்தீர்கள் என்றால் முத்து நீர் போன்று இந்த கபம் நீர் வந்து வெளியில் கொட்டிக்கிட்டே இருக்கும். சும்மா ஒரு 2 நிமிஷம்னாலும் வெளியில் அப்படியே சொட்டு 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 சொட்டாக வடியும்.
அது வரைக்கும் இருந்துட்டு அப்புறம் 2 மணி நேரம் 1 மணி நேரம் எதையுமே சாப்பிடக்கூடாது. அப்படியே விட்டு விட வேண்டும். விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன காலை சாப்பாடு என்னமோ எடுத்துக்கணுமா எடுத்துக்கலாம். இது மாதிரி டெய்லி பழக்கத்துக்கு கொண்டு வர வேண்டும். இப்படி பழக்கத்துக்கு கொண்டு வந்தீர்கள் என்றால் இந்த 10வது வாசல் திறக்க ஆரம்பித்து விடும். கபம் கோழை நீங்கிவிடும். அதன் அந்த 10வது வாசல் வழியாக இந்த அபானனையும் பிராணனையும் ஒன்று சேர்த்து மேலே அந்த ஓட்டை வழியாக மேலே சென்றீர்கள்னாலும் அங்கே வாணி இருக்கிற இடம்னு சொல்லுவாங்க. நமக்கு அந்த சக்தி நிலைக்கு நமக்கு பேர் வச்சுருக்கோம், வாணிங்கிற பேர் வச்சுருக்கோம். அந்த இடத்துக்கு சென்று அங்கே இருந்து சகசிரத்தலம் செல்லும். சகசிர செல்லும் பொழுது இந்த சகசிரத்தலம் கோடிக்கணக்கான சேம்பர்ஸ், அதாவது அறைகள் இருக்கின்றன. அந்த சகசிரத்தலத்தில் ஒவ்வொரு 25 25%, அதாவது 25 விழுக்காடு தான் நம்ம வந்து நம்ம உடம்புக்கு தேவையானது அந்த ஓப்பன் ஆகி செயல்பட்டுக்கிடணும். ஆனால் இதை மேலே கொண்டு போனீங்கன்னா இந்த 25 விழுக்காட்டுக்கு மேலே 25, 30, 40, 50, 60, 70 இந்த ஓட்டை அந்த அறைகள் திறக்கும் பொழுது அவங்களுக்கு அபரிமிதமான அறிவு நிலைகள், சக்தி நிலைகள் உண்டாகும். அப்பொழுது அவங்களுக்கு வந்து யோகம் கிடைக்கும், ஞானம் கிடைக்கும், விஞ்ஞானம் கிடைக்கும். இதன் வழியாக சுவாத சார்ந்த வழியாக மேலே சென்று ஆன்மா எங்கிருந்து வந்ததோ அங்கே சென்றோம் என்றால் இந்த உயிருக்கு அழியாத உயிருக்கு மீண்டும் பிறப்பில்லாத ஒரு வழி கிடைக்கும். மீண்டும் பிறந்தால் உலகியல் துன்பங்களில் அகப்பட்டு இறந்து மீண்டும் பிறந்து இறந்து பிறந்து இறந்து. ஆனால் அங்கே சென்றோம் என்றால் எல்லா சித்தர்களும் எல்லா யோகிகளும் எல்லா ஞானிகளும் பிறவா நிலை வேண்டும் என்று கேட்பார்கள். ஔவை அம்மையார் வந்து அந்த சிவனிடம் உன்னை பிறவா நிலை வேண்டும், உனக்கு என்ன வேண்டும் சிவன் கேட்கும்பொழுது உங்கள் பிறவா நிலை வேண்டும் என்று சொல்லும். அப்படி பிறந்தால் அப்படின்னு மறுபடியும் உன்னை மறவாத நிலை வேண்டும்பாங்க. இப்போ அவங்க அந்த நிலைமைக்கு போனோம் என்றால் நமது மீண்டும் இந்த பிறப்பை அறுக்கலாம், பிறவி பெருங்கடலிருந்து நீந்தி கரையேறலாம். இது சித்தர்கள் சொன்ன வழி. திருச்சிற்றம்பலம்.